ஒரு எம்பி தேர்ந்தெடுத்துட்டு நீங்க டெல்லிக்கு அனுப்புனீங்கன்னா எவ்வளவு பண்ணுவாரு? நீங்க ஒரு ரூபாய் கொடுத்தா நூறு ரூபாய் உங்களுக்கு திருப்பி கொடுக்குற மாதிரி. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இருபத்தி ஒன்பது பைசா பிரதமர்னா என்ன டாக்ஸ் பணத்தை வரி திருப்பி வரலைங்கிறாரு. மக்களை திசை திருப்புறதுக்காக என்னென்னமோ வளரிட்டு இருக்காங்க எல்லாரும். நான் அவர்கிட்ட கேக்குறேன், ஒருவேளை நீங்க வந்து போனீங்கன்னா நீங்க வந்து ஒரு ரூபாய் நீங்க டாக்ஸ் கட்டுறீங்கன்னா மக்களுக்கு திரும்பி அந்த ஒரு ரூபாய் கொடுத்துருவீங்களா? அது என்கிட்ட வந்து சேலஞ்சா வைக்கிற ஓப்பன் சேலஞ்ச். நீங்க சொல்லுங்க, எழுதி கொடுங்க. நீங்க என்ன வரி கட்டுறீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அந்த ஒரு ரூபாய் நான் திருப்பி கொடுத்துருவேன், நான் சேலஞ்ச் வைக்கிறேன். பண்ண முடியுமா உங்களால? முடியாது. உங்களால அதை பண்ணவே முடியாது. அப்படி பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கூட ஆட்சியில இருக்கிற கூட ஒரு கூட்டணி இருக்கு பாருங்க, அந்த கூட்டணி இந்தியா பிளாக் கூட்டணி, அந்த கூட்டணியில இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து பண்ண விட்டுருவாங்களா? அகிலேஷ் யாதவ் ஓகே சொல்லிடுவாரா? இல்ல அந்த பக்கம் நிதிஷ்குமார் ஓகே சொல்லிடுவாரா? இல்ல மம்தா பானர்ஜி அவர்கள் ஓகே சொல்லிடுவாங்களா? இல்ல ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஓகே சொல்லிடுவாரா? திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மத்த கூட்டணி கட்சி சொல்லும் போது அந்த சைட்ல இருந்து நமக்கு என்ன கொடுக்கப்பட்டதுன்னு அவங்க கேள்வி கேட்பாங்க. நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதுவரைக்கும் என்ன கொடுத்திருக்கீங்க? இருபத்தி ஒன்பது பைசா பிரதமர் நான் சொல்லிக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் தமிழக மட்டும் இதுவரைக்கும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் கோடி உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. எவ்வளவு? ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் கோடி உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆனா நீங்க அவர் பார்த்துட்டு இருபத்தி ஒன்பது பைசா பிரதமர் சொல்றீங்க. பிரதமர் மோடி அவர்கள் ஒவ்வொரு தேர்தலில் மட்டுமல்ல, ஒவ்வொரு மேடையிலையும் எங்க இருந்தாலும், உலகத்துல எங்க போனாலும், அமெரிக்கா இருக்கட்டும், ஜெர்மனி இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் தமிழ் மண் பத்தியும் தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் மக்கள் அவங்கள பத்தி நம்மளுடைய பாரதியார் இருக்கட்டும், திருக்குறள் இருக்கட்டும், திருவள்ளுவர் இருக்கட்டும், அவர் பத்தி பேசாம இருந்ததே கிடையாது. ஒவ்வொரு மேடையிலையும் தமிழ் பத்தி, அந்த மொழி பத்தி அவ்வளவு உயர்த்தி பேசுவாரு. சமீபத்துல தினத்தந்தி டிவிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு கொடுத்திருக்காரு, நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த இன்டர்வியூல அவர்கிட்ட கேட்கப்பட்டது, நீங்க ஏன் தமிழ் மேல அவ்வளவு அக்கறை காட்டுறீங்க, தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வரீங்க, ஏன் அவ்வளவு அக்கறை காட்டுறீங்க? ஏன்னா இங்கே இருக்கிற கூட்டணி கட்சிக்கு தலைவர் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து தேவையான நேரத்துல ஒரு கூட்டணி வைப்பாங்க பாருங்க. வைகோ அவர்கள் சமீபத்துல சொல்லியிருக்காரு, கச்சத்தீவு பத்தி அந்த டைம்ல வந்து காங்கிரஸ் நமக்கு வந்து துரோகம் பண்ணதுன்னு ஓப்பனா சொல்லியிருக்கிறாரு. திமுக அதுல கூட்டணியா இருந்திருக்கு அப்போல இருந்து.
அப்போ கேட்கப்பட்டது, இவங்க என்ன சொன்னாங்க, பிரதமர் மோடி அவர்கள் பயப்படுறாரு, அதனால அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு. பத்து வருடத்துல ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறாரு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நீங்க தமிழகத்துக்கு இதுவரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க? அத்தனை தாய்மார்கள் இன்னைக்கு இங்க இருக்கிறாங்க. மாசந்தோறும் வந்து அவங்க வீட்டுல இருக்கிறது கணவன்மார்கள் இல்ல ஆம்பளைங்க யாராவது வேலைக்கு போயிட்டு மாதந்தோறும் வந்து சம்பளம் வாங்கிட்டு வரும்போது முதல் பயம் அவங்களுக்கு என்ன, எங்க டாஸ்மாக் கடையில கீழே கிடப்பாங்கன்னா தெரியல, அந்த பயத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அதே மாதிரி நம்ம கல்லூரியில பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்களை எது போதை பொருட்கள் வந்து போதை பொருட்களுக்கு அடிமை ஆயிடக்கூடாதுன்னு பயத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெண் குழந்தைங்க வெளியில போனா திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. ஏன்னா உங்க அரசாங்கத்துல மு க ஸ்டாலின் அடிப்படையில இன்னைக்கு தமிழகத்துல லா அண்ட் ஆர்டர் சட்ட ஒழுங்கும் சுத்தமா கிடையாது. அந்த பயத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க உங்களுக்காக உங்க மத்தியில இருந்துட்டு ஏழை மக்களுக்காக ஒரு கல்லூரி இருக்கட்டும், ஒரு யூனிவர்சிட்டி இருக்கட்டும், ஒரு பள்ளிக்கூடம் இருக்கட்டும், ஒரு மருத்துவமனை இருக்கட்டும், அது எல்லாமே இலவசமாக உங்களுக்காக பண்ணி கொடுத்துட்டு இந்த மண்ணோட மைந்தன் உங்களுக்கு வரணுமா, இல்ல ஒரு மந்திரியோட மகன் உங்களுக்கு எம்பி வரணுமா? நீங்க பாத்தீங்கன்னா ஏசிஎஸ் அவர்கள் பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பண்ணிருக்காரு. நான் வந்து அவருடைய அவர் வந்து இந்த பகுதியில வாழ்ற மக்களுக்காக செஞ்ச விஷயங்கள் சொன்னா சொல்லிட்டே போலாம். ஆனா ஏசிஎஸ் அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் உறுதி, நீங்க அவர்கிட்ட ஒரு பிரச்சனை சொன்னீங்கன்னா இம்மிடியட்டா தீர்க்க வைப்பாரு. ஏன்னா அவர் இங்க இருந்த எம்பியா ஜெயிச்சாக்கா அடுத்த முதல் அடுத்து வந்து ஒரு அமைச்சர், மத்திய அமைச்சர் ஏசிஎஸ் அவர்கள் நிச்சயமாக இருக்காரு. பிரதமர் மோடி அவர்கள் அவர் நல்ல தெரியும், ஒரு நண்பர் போல அவர் இருக்கிறாரு. இந்த பகுதியில் வாழ்ற மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா, வெள்ளூர்ல இந்த இந்த ஏரியால வாழ்ற மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா இம்மிடியட்டா தீர்க்க வைக்க முடியும். சோ முடிவு உங்க கையில இருக்கு. ஒரு மத்திய அமைச்சர் நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்களா, இல்லையா ஒரு மந்திரியோட மகனை நீங்க எம்பியா தேர்ந்தெடுக்க போறீங்களா? அந்த முடிவை நீங்க உங்க கையில வச்சுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி இவங்க இவங்க ஆட்சியில இருக்கிற மாதிரி வந்து அடுத்த ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்க்கணும் வைக்கணும்னு ஆசைப்படல. நிம்மதியா நேர்மையாக சம்பாதிச்சு நைட்டு வந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு தூங்கின உடனே மூணு நிமிஷத்துல தூக்கம் வந்துடும். அந்த நேர்மையான நிம்மதியான தூக்கம் நமக்கு வேணும். அதுக்கு மட்டும் தான் ஆசைப்படுறோம். அந்த நிம்மதியான ஆசை உங்களுக்கு இருக்கு. அந்த நிம்மதி உங்களுக்கு கிடைக்கணும்னா நிச்சயமாக ஏசிஎஸ் அவர்கள் நீங்க ஜெயிக்க வைக்கணும். அவர் ஜெயிச்சாதான் அந்த நிம்மதி உங்களுக்கு கொடுக்க முடியும். இவங்க பிரதமர் பார்த்துட்டு இருபத்தி ஒன்பது பைசா பிரதமர்ங்கிறாங்களே, தமிழகம் மட்டும்தான் நம்பர் ஒன், தமிழகம் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் இருக்கு சொல்றாங்களே. ஆமாங்க, தமிழ்நாடு நம்பர் ஒன் இருக்கு. அந்த எந்த விஷயத்துல நம்பர் ஒன் இருக்குன்னா கடன் வாங்குறதுல. இந்தியா முழுவதும் எந்த மாநிலம் மேக்சிமம் கடன் வாங்கிருக்கு நீங்க கேட்டீங்கன்னா அது தமிழ்நாடு தான். எவ்வளவு கடன் வாங்கிருக்கீங்க? எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி. பத்து வருடத்துல எட்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. கடந்த மூணு வருடத்துல மட்டும் மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் கோடி. மூணு வருடத்துல திமுக வந்த ஆட்சியிலிருந்து நீங்க கிட்டத்தட்ட நாலாயிரம் நாலு லட்சம் கோடி நாலு லட்சம் கோடி நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க. இப்போ என்ன சொல்லிருக்கீங்க? இது பத்தல, ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் கோடி இன்னும் அதிகமா வேணுமா? நான் கேக்குறேன், இது வரைக்கும் இவ்வளவு பணம் வாங்கியிருக்கீங்க, மக்களுக்கு என்ன செலவு பண்ணீங்க, என்ன கொடுத்திருக்கீங்க? கடைசி அஞ்சாவது அஞ்சு இடத்துலதான் தமிழ்நாடு இந்தியா முழுவதும் இருந்தது. கடைசி அஞ்சு அங்கதான் ராக் பாட்டம் ஃபைவ்ல இந்தியா இருக்கு சொல்லும் போது இன்னைக்கு டாப் ஃபைவ்ல இந்தியா இருக்கு. நினைச்சு பாருங்க, கடந்த பத்து வருடம் மோடி அவருடைய அரசாங்கம், மோடி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுல இருந்து, பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்தியா எந்த அளவுக்கு ஒரு வெற்றி நம்ம பார்த்திருக்கோம். அப்துல் கலாம் அவர்கள் அப்போவே சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா வந்து ஒரு மிக வலிமையான ஒரு நாடு இருக்கும். ஆமாங்க, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வலிமையான நாடு இந்தியா இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து கடந்த பத்து வருடத்துல பிரதமர் மோடி தூங்காம இந்தியாவுக்காக பட்ட கஷ்டம். இன்னைக்கு உலகத்துல நீங்க எங்க போனாலும் ஒரு காலம் இருந்தது, நீங்க வந்து உங்க இந்தியன் பாஸ்போர்ட் காமிச்சீங்கன்னா ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஓ இந்தியால இருந்து வரீங்களா, கேலியா பார்ப்பாங்க, ரொம்ப தமாசாக பார்ப்பாங்க. ஏன்னா உங்க ஊர்ல தான் ஏழை மக்கள் அதிகமா இருக்காங்களே, உங்க ஊர்ல தான் ஊழல் தான் அதிகமா இருக்கு அப்படி பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு உலகத்துல நீங்க எங்க போனாலும் நம்ம இந்தியன் பாஸ்போர்ட் பார்த்தோன்னே, ஓ நீங்க இந்தியாவில இருந்து வந்திருக்கீங்களா, ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாற்றம் கொண்டு வந்தது பிரதமர் மோடி அவர்கள் தான். இந்த மாற்றத்தை தமிழகத்துல வரணும், அந்த பெருமை நமக்கு வரணும். தமிழ்நாடு இந்தியாவுடைய ஒரு அங்கம். பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மேல, தமிழ் மக்கள் மேல, மொழி மேல, இதோட கலாச்சாரத்து மேல அவ்வளவு அன்பா இருக்கும் போது நீங்க நினைச்சு பாருங்க, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி ஒரு எம்பி இல்ல. பத்து வருடத்துல தமிழ்நாட்டுல இருந்து ஒரு எம்பி நாங்க வந்து சென்ட்ரலுக்கு அனுப்பல பாஜகவுக்கு. இருந்தும் தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்காக இவ்வளவு பண்றாருன்னா நீங்க இங்கிருந்து ஒரு எம்பி தேர்ந்தெடுத்துட்டு நீங்க டெல்லிக்கு அனுப்புனீங்கன்னா எவ்வளவு பண்ணுவாரு? நீங்க ஒரு ரூபாய் கொடுத்தா நூறு ரூபாய் உங்களுக்கு திருப்பி கொடுக்குற மாதிரி.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இருபத்தி ஒன்பது பைசா பிரதமர்னா என்ன டாக்ஸ் பணத்தை வரி திருப்பி வரலைங்கிறாரு. மக்களை திசை திருப்புறதுக்காக என்னென்னமோ உளறிட்டு இருக்காங்க எல்லாரும். நான் அவர்கிட்ட கேக்குறேன், ஒருவேளை நீங்க வந்து போனீங்கன்னா நீங்க வந்து ஒரு ரூபாய் நீங்க டாக்ஸ் கட்டுறீங்கன்னா மக்களுக்கு திரும்பி அந்த ஒரு ரூபாய் கொடுத்துருவீங்களா? அது என்கிட்ட வந்து சேலஞ்சா வைக்கிற ஓப்பன் சேலஞ்ச். நீங்க சொல்லுங்க, எழுதி கொடுங்க, நீங்க என்ன வரி கட்டுறீங்களோ தமிழ்நாட்டுக்கு அந்த ஒரு ரூபாய் நான் திருப்பி கொடுத்துருவேன், நான் சேலஞ்ச் வைக்கிறேன். பண்ண முடியுமா உங்களால? முடியாது. உங்களால அதை பண்ணவே முடியாது. அப்படி பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கூட ஆட்சியில இருக்கிற கூட ஒரு கூட்டணி இருக்கு பாருங்க, அந்த கூட்டணி இந்தியா பிளாக் கூட்டணி, அந்த கூட்டணியில இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து பண்ண விட்டுருவாங்களா? அகிலேஷ் யாதவ் ஓகே சொல்லிடுவாரா? இல்ல அந்த பக்கம் நிதிஷ்குமார் ஓகே சொல்லிடுவாரா? இல்ல மம்தா பானர்ஜி அவர்கள் ஓகே சொல்லிடுவாங்களா? இல்ல ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஓகே சொல்லிடுவாரா? ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி எங்க போச்சு? நீங்க பாத்தீங்க, பக்க கொஞ்சம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து பக்கத்துலயே சென்னை இருக்கு. சென்னையில வந்து ஒரு வெள்ளம் வரும்போது பாதி அந்த எந்த அளவுக்கு பாதிச்சது. அப்போ என்ன சொன்னீங்க? இதே திமுக இருந்து நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி நாங்க செலவு பண்ணோம். நாங்க அப்படியா செலவு பண்ணீங்க? அப்படி செலவு பண்ண மாதிரி இருந்தது. எல்லாமே வந்து அந்த சென்னை மட்டுமல்ல, சவுத் சைடு ஃபுல்லாவே வந்து அப்படியே தண்ணியில போயிருச்சு. யார் அதுக்கு பொறுப்பு? நீங்க என்ன பண்ணீங்க? நாலாயிரம் கோடி மக்களுக்கு வந்து சேவை செய்யறதுக்கு போல நீங்க வந்து உங்க வீட்டுல சேர்த்து வச்சுட்டீங்க. அது மட்டும் தான் உறுதியா இருக்கு. ஆனா இந்த முறை உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்பெஷலி தாய்மார்கள், ஏன்னா தாய்மார்கள் ஒரு முடிவு எடுத்தா அதை மாத்திக்கிறது சக்தி யாருக்குமே கிடையாது. நான் குறிப்பாக தாய்மார்கள் மட்டும்தான் பார்த்து சொல்றேன். நீங்க உங்க குடும்பத்தோட சந்தோஷமாக நிம்மதியாக எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி, எல்லா வசதிகள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்க வாழணும்னா இந்த பகுதியில இருந்து ஏசிஎஸ் அவர்களை நீங்க வந்து உங்களுடைய பொன்னான வாக்களித்து அவரை ஜெயிக்க வச்சுட்டு ஒரு மினிஸ்டர் ஆக்கி ஒரு மத்திய அமைச்சர் நீங்க தேர்ந்தெடுத்துட்டு அவர் இங்கிருந்து அனுப்புனாதான் உங்களுக்கு எல்லா வசதியும் டைரக்டாக வரும். இது நான் உங்களுக்கு உங்க வீட்டுல இருக்கிற ஒரு சகோதரியாக, உங்க மகளாக, உங்க ஃப்ரெண்டாக, உங்க மருமகளாக எப்படி வேணாலும் என்ன பாத்துக்குங்க. ஆனா முக்கியமாக ஒரு பெண்ணாக, நான் ஒரு அம்மாவாக உங்ககிட்ட இதை சொல்றேன். சோ நீங்க மறந்துடாதீங்க, வாக்களிக்கும் போது ஏசிஎஸ் அவர்களுக்கு தாமரை சின்னத்துல உங்க பொன்னான வாக்களித்து அவரை ஜெயிக்க வைங்க. ஒரு மிகப்பெரிய வெற்றி நீங்க கொடுக்கணும், கொடுப்பீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நமது சின்னம் தாமரை, மறந்துடாதீங்க. நமது சின்னம், நமது சின்னம். நன்றி, வணக்கம்.